ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மனோகரம் செய்வோம். அதுக்கு வந்து உளுத்த மாவு தேவைப்படும். அதனால் உளுந்து இதுமாரி நல்லா வறுத்து மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி வச்சுக்கிங்க. மிச்ச மாவு இருந்ததுன்னா வேறு எதுக்காவது பலகாரம் செய்யும்போது போட்டுக்கலாம். மனோகரத்துக்கு முறுக்கு செய்ய வந்து ஒரு கப்பு பச்சரிசி மாவு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு உளுத்த மாவு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சால்ட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வெண்ணெய் வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு முறுக்கு சுட வேண்டியது தான். அந்த கப்புலேயும் வந்து உங்களுக்கு 3/4 கப்பு வெல்லம், அந்த வெல்லத்தை எடுத்து தூள் பண்ணி வச்சுக்கணும் பாகு வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு முறுக்கு சுடலாம். மாவு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம முறுக்கு சுடலாம். இந்த முறுக்கு படியில் 5 கன்று பத்த படியாக புழியிறேன். இதை புழிஞ்சு விட்டுருக்கேன். இது வெந்ததும் எடுக்கும். முறுக்கு புழிஞ்சு இதுமாரி இந்த கலரில் தான் வரும். எடுத்து வச்சுருக்கிறேன். பாகு வச்சுருக்கேன். இது நல்லா வந்து நல்லா முறுகி வந்து டங்கு பதம் வரணும். கல் மாரி போட்டால் தண்ணியில் அப்போ அதை நிறுத்திடணும். வெல்லம் காஞ்சிடுச்சு. இப்போ வெல்லத்தை ஊற்றி முறுக்கு நுணுக்கி போட்டு இப்போ பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி தான் பிடிச்சி வைக்கணும். அப்படியே சும்மா உதிரியாகவும் வச்சுக்கலாம். இந்தமாரி பிடிச்சும் உருண்டை வச்சுக்கலாம். நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.